தங்கமே, தங்கம், தங்கமே, என்னவளே உன்னவன் பேசுகின்றேனடி, என்னவளே உன்னவன் பேசுகின்றேனடி. என்னை உன் கருவிழிகளால் பார்த்தே மயக்கிவிட்டேயடி, என்னை உன் கருவிழிகளால் பார்த்தே மயக்கிவிட்டேயடி. கொஞ்சம் நில்லடி, கொஞ்சம் நில்லடி, நான் சொல்லும் போது எங்கே சொல்கிறாய்? கொஞ்சம் நில்லடி, நில்லுங்கப்பா. என்னை உன்னிடம் முழுமையாக பறிகொடுத்தேனடி. அந்த இரு கருவிழிகளின் அருகில் மயங்கினேன், தயங்கினேன், தடுக்கி விழுந்தேனடி. ஏய் ஏய் அழகி, சிரிக்காதடி பா, சிரிக்காதடா. நான் உண்மையாகத்தான் சொல்கின்றேன்மா. ஏய் தங்கமே, ஏய் தங்கம், நீங்கள் தானே தங்கம் என் அழகி, தேவதை, உயிர் எல்லாமே. டேய் டேய், உண்மையாடா தங்கம், என் வார்த்தைகளில் பொய் இல்லையே அடி. உங்களுக்கு தெரியும் தானே தங்கம்? நான் பேசும் பேச்சு சிரிப்பாக இருக்கலாம் தங்கத்துக்கு. புரியுது புரியுது. நான் பேசும் பேச்சு, வர்ணிக்கும் நடை என்பன உங்களை மட்டுமே தங்கம். என் தங்கமே, மாண்டோய் தங்கம், உந்தன் கண்களை உற்று பார்க்கும் நொடிகளில் அந்த கருவழிகளில் உன் காதலின் அதிரீத உண்மையை உணர்ந்தேனடி. உன் கருவிழிகளில் அதிரீத உண்மையை உணர்ந்தேனடி.
உந்தன் பார்வையில் விழுந்த நான் தங்கமே, அந்த நிமிடத்தில் இருந்து உன் நினைவில் வாழ்கின்றேன் அடி. அடியே என்னவளே, சிரிக்காதப்பா, நான் கூறியது பொய்யாடா? இல்லையே அடி. என் பேச்சிலிருந்து வரும் உணர்வு ரீதியான இதயம் கலந்த வார்த்தையே அடி. என் பேச்சிலிருந்து வரும் உணர்வு ரீதியான இதயம் கலந்த வார்த்தையை அடி பேசுகின்றேன். நீங்கள் சொல்லலாம், தங்கம் ஏன் இப்படியெல்லாம் லூசுத்தனமாக கொட்டி தீர்க்கின்றேன் என்று மனதுக்குள்ள யோசிக்கிங்கன்னு புரியுது. அப்படி அல்லையடி, உன் நினைவுகள் என்னை இதமான காதல் நினைவில் மூழ்கடித்து தினமும் ஞாபக அலையில் வாட்டி வதைக்கின்றதடி. அப்படி என்றால்டா என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க. இதமான காற்று மேனியை தழுவி செல்லுமே அடி. அப்போது மேனியில் உண்டாகும் அந்த உணர்வை தினந்தோறும் உந்தன் நினைவு எனக்கு பரிசளிக்கின்றதடி. ஏய் தங்கம், தங்கமே, வார்த்தைகள் சிறியதாக இருந்தாலும் அர்த்தம் தெரிந்தவர்களுக்கு அந்த வார்த்தை பெரியது என்பார்கள். தங்கமே, என் வார்த்தைகளின் அர்த்தம், பேச்சின் மொழி நீ புரிந்திருப்பாய் என்பதை நான் முழுமையாக உணர்கின்றேனடா. டோய் செல்லம், செல்லமே, உன் மிரட்டலுக்கும் உன் அதட்டலுக்கும் உன் கோபத்திற்கும் உன் மிஞ்சுதலுக்கும் உன் கெஞ்சுதலுக்கும் நான் மட்டுமே சொந்தக்காரன் தானே என் செல்லமே. அது நீ எனக்கு தந்த அதீத உரிமையடா. இது மட்டும் போதும் தங்கம், என் செல்ல குட்டிமா. வாழ்நாள் முழுவதும் இனிதாய் கடந்து உன்னோடு பயணிக்கின்றேன் அடி, என்றும் பயணிப்பேன் அடி. ஏய் தங்கம், ஓய் ஓய் ஓய், இதையும் கொஞ்சம் கேளுங்க. எழுந்ததும் ஒரு முத்தம். டோய், இது கட்டாயம் தங்கம். அழுத்தமான ஒரு ஹக், அழுத்தமான ஒரு ஹக், இது ரொம்ப முக்கியம்டா. சின்னதாக ஒரு சண்டை, சிரிச்சுக்கிட்டே ஒரு சொறி, செல்லமாக ஒரு கோபம். டோமா, அதுக்காக சண்டை போடக்கூடாது தங்கம். அப்படியே சமாதானமாக ஒரு சரண்டர். டோய் தங்கம், அதோட ஹக்கொன்னும் ஒரு கிஸ்ஸும் வேணும்டா. ஓகே தானேம்மா? செருக்கோட ஒரு பார்வை, திமிரா கொஞ்சம் பேச்சு, ரொம்ப ரொம்ப ரசிப்பேன்டா தங்கம். இதெல்லாம் சரி பண்ண கிக்கெட் சாக்லேட் தந்து சமாளிச்சிடுவேன்மா. மனதுக்குள்ள சொல்கிறது விளங்குது தங்கம், கொல்ல போகிறேன்னு மைண்ட் வாய்ஸ் கேட்குதடா. ஓகே ஓகே, இன்னும் கொஞ்சம் தாண்டா தங்கம். அழகோட ஒரு புரிதல், அளவோட சில பொசசிவ், அழகோட ஒரு புரிதல், அளவோட சில பொசசிவ்னஸ். அப்படி என்னன்னு கேட்குறீங்க, புரியுதுமா? அப்படின்னா உங்களுக்கு நான் ஒரு கேர்ள்னு சொல்லும்போதே புரியுது கோபம் வருதுன்னு. சரி சரி, கொஞ்சம் கேளுங்க. நான் ஒரு கேர்ள் கூட க்ளோஸாக சிரித்து பேசினா வருமே தங்கத்துக்கு ஒரு அந்த உணர்வு. அதே தாண்டா நீங்கள் போய் கூட க்ளோஸாக சிரித்து பேசினா எனக்கும் அப்படி வருந்தானேடா. ஓய் ஓய், அதற்காக அது சந்தேகம் என்ற பார்வை இல்லையேடி. அது சந்தேகம் என்ற பார்வை இல்லையேடி. உண்மைதானேப்பா, பொய் இல்லையேடா. உன் முத்துப்பற்கள் பதிய ஒரு கடி, பாசமா ஒரு அடி, அடாவடியா சில குறும்பு டோய்மா பார்க்கவே அழகா இருக்குமடி. வெயிட்டிங்டா தங்கம், ஆசையா இருக்குத்தானேமா? ஆமாவா இல்லையா தங்கம்? என்ன வழி வாழ்வு இனித்திட இது போதுமேயடா. எனக்கு செல்லம் தங்கம் இவற்றையெல்லாம் வரமளித்திட என்னவளான நீ வேண்டுமே அடி. நீங்க வேண்டா தங்கம். என்னவளே எனக்கானவளே என் தங்கமே தங்கம்.